எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் நினைக்கிறேன். முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல தான் உலர்ந்த எலும்புகள் உயிர் பெறுமான்னு ஆண்டவர் கேட்பார். அது உமக்கு தெரியும் ஆண்டவரேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உலர்ந்து கிடக்கிற எலும்புகளுக்காக இன்னைக்கு ஒரு பாட்டு. உலர்ந்து கிடக்கிற எலும்புகள்லாம் உயிர் பெற்று எழ வேண்டும், அதான் பாட்டு. பெருக்குமன் செய்ய பாட்டு. உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா என்று அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா. நரம்புகள் உருவாகட்டும், உம் சிந்தை உண்டாகட்டும். நரம்புகள் உருவாகட்டும், உம் சிந்தை உண்டாகட்டும். அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா என்று அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா. சதைகள் உண்டாகட்டும், உம் வசனம் உணவாகட்டும். சதைகள் உண்டாகட்டும், உம் வசனம் உணவாகட்டும். அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா என்று அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா. தோளினால் மூடணுமே, பரிசுத்தமாகணுமே. தோளினால் மூடணுமே, பரிசுத்தமாகணுமே. அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா என்று அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா. காலூன்றி நிற்கணுமே, கர்த்தரோடு நடக்கணுமே. காலூன்றி நிக்கணுமா? காலூன்றி நிக்கணும்யா. ஆண்டவருக்காக காலூன்றி நிக்கணும். காலூன்றி நிக்க விடாதபடி பிசாசு என்னென்ன தந்திரமான வேலைகள்லாம் செய்யணுமோ அவன் தந்திரமான வேலைகளை செய்து செய்து தள்ளி விடதான் பார்ப்பான். நம்ம தான் ஆண்டுடைய பலத்துல நின்று என்ன செய்யணும்? தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கணும். ஆமேன். காலூன்றி நீர்.